ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் தங்கம்மாள் ரஹீம் அறக்கட்டளை, சட்டக்களம் நாளிதழ், ஆயிர வைசிய சமூக நலச் சங்கம் மற்றும் கிருஷ்ணன் கோவில் சங்கரா கண் மருத்துவமனை இணைந்து நடத்திய இலவச கண் மருத்துவ முகாம் பரமக்குடி ஆயிர வைசிய சமூக நலச் சங்க திருமண மகாலில் நடைபெற்றது. தங்கம்மாள் ரஹீம் அறக்கட்டளை நிறுவனரும் சட்டக்களம் நாளிதழ் ஆசிரியருமான முனைவர் முகமது அலி ஜின்னா முகாமிற்கு தலைமை தாங்கினார். சட்டக்களம் நாளிதழ் இணை ஆசிரியர் குயின் இப்ராஹிம் ஷா வரவேற்புரையாற்றினார். எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் தாரிக் அஜீஸ், ஆயிர வைசிய சமூக நலச் சங்கத்தின் செயலாளர் லயன் சுப்பிரமணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் கேரளா வயநாடு நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பரமக்குடி நகர் காவல் நிலையம் சார்பு ஆய்வாளர் சரவணன் கண் மருத்துவ முகாமை தொடங்கி வைத்தார். முகாமில் இருநூறுக்கும் மேற்பட்ட பயனாளிகள் கலந்து கொண்டனர். அவர்களின் பார்வை திறனை சங்கரா கண் மருத்துவமனை மருத்துவர் தலைமையிலான செவிலியர் குழுவினர் பரிசோதனை செய்தனர். அதில் கண்புரை கண்டறியப்பட்ட பயனாளிகளுக்கு கண் அறுவை சிகிச்சை செய்து கொள்ள பரிந்துரை செய்து அவர்களை கிருஷ்ணன் கோவிலில் உள்ள சங்கரா கண் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். தங்கம்மாள் ரஹீம் அறக்கட்டளை ஒருங்கிணைப்பாளர்கள் முகமது யூசுப், காதர் அலி, இஸ்லாம் நூர்தீன் மற்றும் சங்கரா கண் மருத்துவமனை ஒருங்கிணைப்பாளர் ராமகண்ணன் ஆகியோர் முகாமிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் சட்டக்களம் செய்தி தொடர்பாளர் சையது அப்தாயர் நன்றியுரையாற்றினார்.